புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் 50ஆம் ஆண்டு பொன் விழாவினை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் திருப்பணிச்செம்மல் அன்பிற்கினிய எங்கள் தலைவர் SR sir அவர்களே, அவர் காட்டிய வழிகள் பயணித்து ஓய்வு இல்லாமல் இந்த விழா வெற்றி பெற உழைக்கும் கம்பன் கழக செயலாளர் பைந்தமிழ் செல்வி புதுகை பாரதி அவர்களே, துணைத் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளே, இன்று உலக கம்பன் மேடைகளிலேயே முதன் முறையாக என்று சொல்லலாம். ஏன்னா ஒரு ஊடகவியலாளர் சொன்னதுனால இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்ற ஒரு ப்ரோமோவை நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்திய உலக கம்பன் மேடைகளிலேயே முதன் முறையாக கம்பன் திரையரங்கம் என்ற தலைப்பை அமைத்து அதற்கு அரங்கு தலைமை ஏற்றுக்கொண்டிருக்கிற எங்கள் அன்பிற்குரிய பட்டிமன்ற நடுவர் எங்கள் கலைமாமணி முனைவர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களே, மூன்று அருமையான தலைப்புகளில் பேச உள்ள திரை ஆளுமைகள் பாடலாசிரியர் கலைக்குமார், இயக்குனர் பத்ரி, திரைப்பட வசனகர்த்தா பிருந்தா சாரதி அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம். இந்த 50 வருட பொன்விழாவில் கம்பன் விழா நாயகர் திரு சம்பத்குமார் அவர்களின் பெயர் என்றும் நிலைத்திருக்கும் என்பதோடு அவரின் இந்த புதுகை கம்பன் கழகத்தின் 35 ஆண்டுகால சேவை என்றும் மறக்க முடியாதது. இது பொன்விழா ஆண்டு என்பதால் ஒரு சில தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு எனது உரையை நிறைவு செய்ய இருக்கிறேன். ஏறக்குறைய 55 கம்பன் கழகங்கள் உலகம் முழுவதிலும் உள்ளது. அதில் சுமார் 15 கழகங்கள் பொன்விழா கண்டவையாகும். அதில் 10 நாள் விழா நடைபெறுவது இந்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தில் மட்டும்தான் என்பது மிக மிக முக்கியமானது. வருடந்தோறும் 10 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வில் பங்கேற்க வரும் சிறப்பு விருந்தினர்களின் எண்ணிக்கை மட்டுமே 425க்கும் மேல். அதுபோல புதுகையில் எத்தனை விழாக்கள் வருடம் முழுவதும் நடந்தாலும் இந்த கம்பன் விழா அரங்கு 10 நாட்களும் நிரம்பி வழிவது இங்கு மட்டும்தான். இதுபோல இன்னும் நிறைய சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் புதுகை கம்பன் கழகத்திற்கும் இன்று நடைபெறும் நிகழ்விற்கும் என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்து சிறப்பித்து வாழ்த்துரை வழங்கி இருக்கக்கூடிய பெருமக்களுக்கும் அரங்க தலைமை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் சிறப்பு செய்யும்.